கமிட்டியால பைக்க உணவு பண்ணி கயிறு போட்டு கொண்டு போங்க பைக்க ஊட உணதிங்க பைக்கு ஊட போச்சுன்னா அந்த பைக்கை நிப்பாட்டி வீங்க சரியா கமிட்டி ஆளு அதை பண்ணி சரியா நடவடிக்கைப்படுத்தணும் வணங்கினது தேச தேர டிரைவர் முன்னிட்டே வந்து ஏறுங்க வந்து ஏறுங்க சேர மன்னர் மலக்கரிங்க சோழராஜா ஆவரேல முன்னிட்டு பண்ண மாதிரி பேரு மா வந்துட்டப்பற மலக்கரிங்க பரவரன் நாஞ்சாதன் முன்னிட்டு பண்ண மாதிரி வீரர் முத்தாயன் போடு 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 என்ன மாதிரி என்ன மாதிரி என்ன மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தர் திருநாட்டு ஒரு 16 அடி ஒன்றாவது நிறுவனம் 16 வருடங்கள் இந்தளால தான் தவி வரணும் வெள்ளாபாயை நம்மால் வந்து இரண்டாவது அணுக்குைைதிரியபாகனை பெரியப்பா வைபவ மூன்றாவது சேயினால அருண் கேளார் நாடியர் பெருமாள் நான்காவது ராக்கந்த சோழன் தெனடுத்து ஐந்தாவது அணைகேட்டி சுபத்ரா கூर्ता கூரவே செம்மை சரவரே ஆறாவது கூரவே மூவராஜா கூर्ता ஏழாவது மேல செந்தன்மார் வீரரே ஐந்தாவது ஐந்து கர்ணனாய் எட்டு ஆண்டுகள் வந்து வெடிக்க மாட்டேன் மூன்று ஆண்டுகள் மாதிரியா கம்பீர் பெருமாள் பெண்ணை செய்கிறான் அதுக்கு வந்து வெங்கி பேரு கரும்பு கூடிய பெண்ணை பூராசிரியார் கலவரத்தில் கொடுத்து வெடிக்க மாட்டேன் அவங்க அவர்கள் விடுதலைக்கு வெறுக்கு கூடிய பெண்ணை காரும் பேரு கொண்டு பாண்டியர் கூடிய பெண்ணை காரும் பேரு கொண்டு பெண்ணை காட்டியது பெரும்பாலும் இல்லையா கருத்துக்கு வெடிக்க மாட்டேன் மூன்று ஆண்டுகள் பெண்ணை கூடிய பெண்ணை கூடிய முதல்

அடடே அங்கே கொண்டாட்டம் வெறித்த கடுப்பு சேரறது இருந்து சேரறங்க கடுப்பு சேரறது ஊருல அமரன் ஊரு ரைட் பண்ணுனடா அடே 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 கொண்டாட்டம் கொண்டாட கொண்டாட்டம் கொண்டாட அந்த நாடகம் போடுறது ஓடி ஓடி ஓடு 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 de la

நீங்க இருக்கடி மாட்டா எழுந்திருக்கு மாட்டா எழுந்திருக்கு 对对对 முதல் மாவட்டம் முதல் கருத்து ராஜாஜா முதலாவதா அடவர் அரேங்கர் பெரியவர்க்கு கோடேநீர் பெண்ண வலதுரியார் பூதராஜா வனராஜா புல்பா தேவீரர் சாரி பூதப்பன் இளங்கபதா சாமியர் கிட்ட செல்லோடுடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடடட இரண்டு கடிகர் கருமையான போராட்டம் எடுத்து மதிப்பெருக்கு விரைவில் இருக்குமே கோரமாடியில் வெற்றியா பெறாய் புகழ்பெற்ற பண்ணை முதலாம자가 வீரமடன சாமியோடு செல்ல

மாவட்டியாக பதினாறு விழுந்துகள் மாவட்டத்திற்கு பேருந்து பேசியராஜா வனராஜா லாபனாக என்பது தாய் வந்துது கோரமாச்சியூர் கோரமாச்சியூர் பண்ணையத்துக்கு என்ன பாதியா நம்ம ஆட்டமெல்லாம் உக்கிரமானதுல இரண்டு வீரர்களாயானவனாடா பிரேமியா லடனில இருந்து விடைபெறுகிறது ஒரே ஒரு சேரும் மாவு센터க்கு பேர் மேசேஜ் 200 250 பையா இந்த சைடு வந்து கோரமாச்சியூர்ல சாமலோட செத்து சரியா பாதிய நம்ம மாத்தறதுக்கு பாடிடேலார் தமிழ் முதல் முதல் ஆவதற்கு பேருந்து பெருமை வழக்கறிஞர் போகுராஜா தனியா கட்டா இருக்கு தடுப்பு பேர் இருக்கு ஓட்டாளி முதலின் முதல் சட்டத்தில் மாவட்ட சட்ட திரும்ப பெறு ஒரு <laughs> முதலாம <laughs> அன்னைக்கு நம்ம வெட்டலா இருக்கனே நம்மளுடைய 3 ஆம் மார வந்து 60% பா பந்துல ஒரு மாடு மாடு நிப்பியாயா இருந்து இருக்கீங்க கடிமையான போராடுறதுக்கு மூட்ரா பட்டா பாரு பாரு ஏய் வெட்டிர விடுடா